ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பிகே அஃபிஷியல். ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பிகே அஃபிஷியல். ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பிகே அஃபிஷியல்.
ஏன்டா எப்ப பார்த்தாலும் ஒரே மாரி ஸ்டார் பண்ற? கொஞ்சமாச்சு ஏதாவது புதுசா ட்ரை பண்றா நாயே.
புதுசாவா? சரி, இதை கேளு.
என்னப்பா இது ஓகேவா? இந்த பொண்ண வச்சு எல்லா வீடியோவும் பண்ணலாமா பா தம்பி?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என்ன?
ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பிகே அஃபிஷியல்.
ஃப்ரெண்டு பண்ணலாம் ஜஸ்ட் ஒரு ஜோக்காக தான், யாரும் சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ அந்த எடிட் வந்து நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச GR பாளையம் JP கருப்பு, அதாவது நம்ம பரந்தாமனுடைய JP கருப்பு காளை,
இன்னும் தெளிவாக சொல்லலாம், நம்ம வெள்ளூர் பாய்ச்சல் காளையோட செகண்ட் அட்மின்ங்க.
JP கருப்பு காளை வரலாறு தான் பார்க்க போகிறோம். ஸோ அவங்க குரூப்ஸில் இன்னொரு செவல காளையும் இருக்குங்க. ஸோ ரெண்டு காளையுமே சேர்த்து நம்ம ஒரு வரலாறு வீடியோவாக போட்டுடலாம். போன வீடியோவில் வந்து சொல்லியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ பார்த்து நானும் அதில் வந்து இதில் வரலாறே இல்லைங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. ஸோ எனக்கு டீட்டெயில்ஸ் கிடைச்சது அவ்வளோதாங்க. ஸோ அவ்வளோ கிடைக்கிற வரையும் தான் போட முடியும். இன்னும் நான் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட்டு போட முடியுமா நீங்களே சொல்லுங்கள். ஸோ அதனால தாங்க கிடைக்கிற டீட்டெயில்ஸ் வச்சு போடுறேன். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேங்க, ஃபஸ்ட்டு நம்ம கருப்பை பற்றி பார்த்துடலாம். ஸோ இவரை வந்து ஆந்திராவிலேருந்து தான் எடுத்திருக்காங்க. ஆந்திராவில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பழமநேரி கிராமத்துலேருந்து தாங்க எடுத்திருக்காங்க. ஸோ இவங்க எப்படி எடுத்தாங்க பார்த்தீங்கன்னா, பழமநேரியில் வந்து ஒரு பண்டிகையில் வந்து விட்டுருக்காங்க. அதை பார்த்து இவங்க செலக்ட் பண்ணி, அதாவது அவங்க அண்ணன் வந்து செலக்ட் பண்ணி இந்த மாடை வந்து வாங்கலாம், இது வந்து பாஸ் ஆகும்னு சொல்லி வாங்கி கொடுத்தாரு. பரந்தாமன் அண்ணாவோட அண்ணா வந்து யதார்த்தமாக வந்து ஆந்திராவில் சில பண்டிகைக்கு போக சொல்ல நம்ம கருப்பை வந்து பார்த்துருக்காரு. ஸோ அந்த தெருவில் வந்து சிறப்பாக வந்து போனதாக சொல்கிறாங்க. ஸோ அதனால என்னமோ தெரில, இவங்க காளையை ரொம்ப பிடிச்சி போய் வாங்கிட்டாங்க. வாங்கி நிறைய களங்கள் அவுத்துருக்காங்க.
அதில் முதல் களமாக அவுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டூர் தாங்க. ஸோ அந்த வீடியோஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஸோ ஃபஸ்ட்டு தெருவில் மாடு சிறப்பாக போயிருந்தது. அங்கே 6 சுத்துக்கு மேலே விட்டாங்க. மாடு வந்து நல்லா போனதுனால அதை அப்படியே வச்சுட்டு சரி நம்ம அடுத்த தெருவு வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இவனுடைய ஹோம் வீடியோஸ் நம்ம போட்டிருப்போம். அது பார்க்கலன்னா மறக்காமல் கமெண்டில் பின் பண்ணுறேன், மறக்காமல் பார்த்துருங்க.
கோட்டூர் மட்டும் இல்லாமல் GR பாளையம், அத்தியூர், வீராரெட்டிப்பாளையம் இந்த மாதிரி நிறைய களங்களில் வந்து அவுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம பெனாத்தூரில் ரன்னிங் தெருவில் வந்து அவுத்து பார்த்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு சுற்று வந்து விட்ட உடனே மாடு வந்து ஆள் அடிச்சிருச்சு. ஸோ ஆள் அடிச்சுட்டு தெருவில் வந்து நல்லா ரெண்டு பக்கம் தலை போட்டு போயிருக்கு. அந்த வீடியோவும் வந்து கிடைக்கல. ஸோ கிடைச்சதுன்னா நான் அப்புறமா ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். எனக்கு முக்கியமாக வந்து டீட்டெயில்ஸ் சொல்கிறவங்க வீடியோஸ் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. Because அந்த சுச்சுவேஷனில் யாருனாலே வீடியோஸ் வந்து எடுக்க முடியாது.
ஏன்னா மாடு போன உற்சாகத்தில் காளை கூட எகிரிட்டு தாங்க வருவாங்க. அதை தவிர்த்து வீடியோ பிடிக்கணும்னு அவங்களுக்கு தோணாது.
ஏன்னா மாட்டு கூட வரதே ஒரு 10 பேர்னா வச்சுக்கோங்க, அந்த 10 பேர்னால தான் மாடை பிடிக்க முடியும் அப்படின்னு சுச்சுவேஷனில் அவங்களால வீடியோ வந்து எடுக்க முடியல. மற்ற யூடியூபர்ஸ் நண்பர்கள்லாம் எல்லா மாடியுமே வந்து எடுக்கணுன்றது தான் என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள். நம்ம ப்ரைஸ் தெருவிலையும் பாய்ச்சல் காளைகள் வந்தால் கண்டிப்பாக வந்து வீடியோஸ் இடுங்க. ஏன்னா எங்களை மாதிரி வந்து பாய்ச்சல் காளை வச்சிருக்க யூடியூபர்ஸ் வந்து வீடியோஸ் கிடைக்காம இவங்களுக்கு சரியான டீட்டெயில்ஸ் போய் சேராமல் வந்து இருக்குது. சரி ஓகே, இப்போ நம்ம கருப்போட டீட்டெயில்ஸ்க்கு வரலாம். லாஸ்ட்டாக வந்து நம்ம கருப்பை வந்து எங்கே வரையும் எந்த தெருவில் விட்டுருக்காங்கன்றதை பார்த்துருக்கோம். ஸோ அவனை எங்கே வாங்கினான்றதும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம செவலை காளையை வந்து எங்கே வாங்கினாங்கன்னு பார்க்கலாம்.
ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கை வளர்ப்புல இருந்திருக்காரு. காட்டிலேருந்து எடுத்து இன்னொருத்தர் வந்து வளர்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அவங்க கிட்ட இருந்தால் நம்ம பரந்தமனன்னா இரண்டாவது காளையாக வாங்கினாரு.
சைனிகுண்டா மலையில இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து ஆந்திரா காட்டுல இருந்தாங்க எடுத்திருக்காங்க. இவர் வந்து எடுத்துட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொளத்தூர் தெருவில் விடலான்னு சொல்லி எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ கொளத்தூர் என்ன நடந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். கொளத்தூர்ல மாடு விட முடியாம வெளி மஞ்சள் விட்டாகி போச்சு. ஸோ அங்கே வந்து எப்படி விட முடியும்? ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காட்டிலேருந்து எடுத்த மாடு ஸோ திரும்ப மலைக்கு எங்கன்னா ஓட்டிச்சுன்னா ரிஸ்க்குன்னு சொல்லி அந்த தெருவில் விடாமல் அன்றைக்கே வந்து ஜிஆர் பாளையத்தில் வந்து அவங்க சும்மா விட்டாங்க. ஸோ அது விட்ட தெருவில் அங்கங்கே ஃப்ரெண்ட்ஸ் நின்னாங்க. அந்த அந்த இடத்துல தலை போட்டு நல்லா ஓரளவுக்கு சூப்பராக வந்தது. ஸோ அந்த நம்பிக்கையில் வந்து அதையும் வச்சுட்டு இருக்காங்க.
ஸோ இவரை பார்த்தீங்கன்னா புலிமேடு, வீரரெட்டிப்பாளையம், ஜிஆர் பாளையம் இந்த 3 களங்களில் வந்து அவுத்திருக்காங்க.
ஸோ கண்டிப்பாக இவங்களை பற்றி சொல்லணுன்னா,
இவரை நான் கேட்டேன், ஸோ வீடியோ வந்து இந்த மாதிரி வரலாறு வீடியோ போடலான்னு இருக்கேன்னா என்ன பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு இவர் என்ன சொன்னார்னா,
ஸோ இவர் கேட்ட உடனே வந்து பண்ணலாம் தம்பி அப்படின்னு சொல்லி வீடியோஸ்லாம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ஸோ இவங்களை பற்றி இன்னொரு விஷயமும் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சித்தப்பா தாங்க அஞ்சா சிங்கமுடைய உரிமையாளர். அதுவும் இல்லாமல் ரோலக்ஸோடைய உரிமையாளரும் இவங்களுடைய சொந்தக்காரர் தாங்க. இவங்களையும் ஒரு சிறப்பான நேர்காணல் எடுத்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சா சிங் உரிமையாளரை வெள்ளூர் மஞ்சுருட்டு அஃபிஷியல் தீனானந்த் தான் எடுத்திருக்காரு. ரோலக்ஸை வெள்ளூர் பாய்ச்சல் காலையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த இன்டர்வியூவே ரோலக்ஸ் தாங்க எடுத்திருக்காங்க. ஸோ அந்த வீடியோஸ்லாம் பார்க்கலன்னா மறக்காமல் பார்த்துருங்க, நான் கமெண்டில் பின் பண்ணுறேன். இப்போ கருப்போட வரலாறுக்கு வரலாம்.
பர்ணமனை மட்டும்தான் வந்து காளை வளர்த்தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்படின்னு கிடையாது. ஸோ இவங்களுக்கு முன்னாடி இவங்க தாத்தா காலத்துலேருந்தே வந்து காளை வளர்த்துட்டு இருக்காங்களாம்.
இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு செவலை கலர் காளையை ஒன்று வளர்த்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து எந்த காளை வளர்த்தாங்கன்ற சரியாக டீட்டெயில்ஸ் தெரியாததுனால இந்த செவலை காளையை பற்றி பேசலாங்க. ஸோ இந்த செவலை காளை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இதோட ரீல்ஸ் ஒன்று நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்தது. ஸோ இது கைத்தில் ஆட சொல்ல ஒருத்தர் வந்து கரெக்டாக தூக்கி வந்து கீழே போடும். ஸோ அந்த வீடியோவுக்கு கரெக்டாக அந்த ஆடியோ மேட்ச் பண்ணி போட்டிருந்தாங்க. அதனால தான் அந்த ரீல்ஸ் வந்து ட்ரெண்டிங்கான காரணமே. அந்த வீடியோவும் போடுறோம் பாருங்கள்.
இது இல்லாமல் நம்ம கருப்பை வந்து இப்போது எங்கே எங்கே வந்து அவுத்துருக்காங்க, எந்தெந்த தெரு போயிருக்குன்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அவனுக்கு பேர் எப்படி வச்சாங்கன்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஸோ மாடுவும் கருப்பு கலரா, அதனால் நம்ம கருப்புன்ற பேரில் வந்து நிறைய காளைகள் இருந்தாலும் JP கருப்புன்றது ஒரு தனி பிராண்டாக மாறிடுச்சுங்க. ஸோ இனிமேல் இந்த கருப்பு காளையை மட்டும் இவங்ககிட்டே இருக்க போது லைஃப். ஸோ அதுக்கப்புறமா வந்து காளைகள் எடுக்கிற ஐடியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அடுத்த காளைகள் வர காளைகள் சிறப்பாக இன்னும் சிறப்பாக வந்து போகணும்னு நான் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அப்படியே நம்ம சவலை கிட்ட வந்தாலும் நம்ம சவலையுமே சூஸ் பண்ணது
JP அண்ணாவோட அண்ணா தாங்க.
ஸோ அவர் தான் வந்து சவலை காளையும் சூஸ் பண்ணாராம்.
ஸோ இவனை எங்கெங்கே வாங்கினாங்க, யாருடைய வளர்ப்பு இருந்ததுன்னு நம்ம பார்த்தாச்சு. ஸோ எந்தெந்த களத்தில் விட்டுருக்காங்கன்னு பார்த்தாச்சு. இவனோட வயசு என்னன்னா 2 பல்லுங்க. நம்ம கருப்போட வயசு என்னன்னா கடை சேர்ந்துருச்சுங்க. ஸோ எனக்கு ரொம்ப நாளாக இந்த டவுட் இருக்குதுங்க, கடை சேர்ந்துருச்சுன்னா எத்தனை பல் சேர்ந்தா நம்ம கடை சேர்ந்துச்சுன்னு சொல்லுவோங்கிறத நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இவருடைய செலவு, ஒரு நாளுக்கான செலவு எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150லேருந்து 200 ரூபாய்க்குள்ள வந்து ஒரு நாள் செலவு இருக்கு. மாமூலா நம்ம காலை விடுற அன்னைக்குமே ஒரு காமனாக எவ்வளோ ஆகும்னா 20,000மாவது விற்கணும். இவர் சொந்த ஊரில் விடுறதுக்கே இல்லை போனால் ஒரு 10,000 ரூபாய்க்குள்ளவே இவருடைய செலவு ஆனந்த முடிஞ்சிருது. ஏன்னா இவருக்கு ஆள் கூலி கிடையாது. அது இல்லாமல் இவர் வந்து அதிகமாக அந்த பேண்ட் செட்லாம் வச்சு அதிகமாக வந்து ரொம்ப அலப்பறெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ அமைதியாக வந்து பொறுப்பாக காலையை விட்டு சிறப்பாக வந்து செஞ்சுட்டு போயிடுவாங்க.
அப்படியே நம்ம கருப்பை வந்து எந்த டேட்டில் எடுத்திருக்காங்கன்னா 9/10/2023 நம்ம கருப்பு காளையை எடுத்த டேட். நம்ம செவலை காளையை எடுத்தது வந்து 10/1/2024 வருஷத்து வந்து எடுத்து. ஸோ இவ்வளோ தாங்க நம்ம கருப்புடைய வரலாறு. ஸோ இன்னும் வேறு காளைகள் வந்து வரலாறு வேணும்னா கண்டிப்பாக வந்து நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து பண்ணுவோமான்னு தெரியாது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச காளைகளை கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நான் வந்து பண்ணாத காளைகள் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணலாம். பரவாயில்ல, மறக்காமல் இந்த வீடியோ நல்லா இருந்ததான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதிலே வந்து நம்ம கருப்போட வீடியோஸ்லாம் ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க.
Okay, thank you.
Crew.
அருவாமுனுக்குதையா எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா, எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர போறாரையா, எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர பாருங்கய்யா. எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா.
கோயிலில பூஜையிட்டோம் பாருங்கய்யா, உங்க வச்சு வேண்டிக்கிட்டா கேட்டதெல்லாம் தருவாரையா. அருவா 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 முழுக்குதையா, எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா. அருவா காரரையா, அருவா தோளேந்தி சுழட்டி வராரையா, அண்டோ நடுங்க அருவா மீதேறி குதிச்சு வராரையா. காட்டு முனி வாசல் வந்தா தோஷமெல்லாம் விலகுதையா, காட்டு முனி ஆசி தந்தா வாழ்க்கையெல்லாம் செழிக்குதையா. அருவா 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 முழுக்குதையா, எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஒரு எல்லை வரை கேக்குதையா. எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர போறாரையா, எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர போறாரையா. அருவா முழுக்குதையா, எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஒரு எல்லை வரை கேக்குதையா. எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர போறாரையா, எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர பாருங்கய்யா. எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஒரு எல்லை வரை கேக்குதையா.
அருவா தோளேந்தி சுழற்றி வராரையா, அண்டோ நடுங்க அருவா மீதேறி குதிச்சு வராரையா. காட்டு முனி வாசல் வந்தா தோஷம் எல்லாம் விலகுதையா, காட்டு முனி ஆசி தந்தா.